கன்னி,
வணக்கம். த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் கோச்சார பலன்கள் தான். ஆகையினால இந்த மாதம் கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல மூலம் பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். மூலம்னா கேதுவுடைய நட்சத்திரம், பூராடம்னா சுக்கிர நட்சத்திரம். இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குது. அதான் முக்கியமான விஷயம். ஆக ஜனவரி ஆரம்பத்தில் உங்களுடைய முன்னேற்றம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் தான் ரொம்ப பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணணும், அப்டேட் பண்ணணும், நீங்கள் பெரிய லெவலில் உங்களை ஆக்டிவேட் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா என்ன, முயற்சிகளை பெரிய லெவலில் பண்ணணும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவர் பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதியாகி அவரும் நாலில் தான் இருக்கார். நாலாம் இடம் எவ்வளோ தான் நம்ம முயற்சி பண்ணாலும் அதில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஆகையினால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், வருமானங்கள் நல்லா இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ஒரு பக்கம் பார்த்தா சுக்கிரன் இருக்கார். ஆக இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய நினைப்புகள் காரியமாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எல்லா விதமான உறவுகளோடையும் உறவுகளை வலுப்படுத்துங்க. இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. நெருங்கிய உறவினர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கணும், அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நல்லா வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடுமையான போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. பெரும் முயற்சிக்கு பின் தான் வெற்றி கிடைக்கும். அதோட சொத்துக்கள் அதே தான். ரொம்ப நாளாக லேண்டு விற்கலை, வீடு விற்கலை, இடம் விற்கலை, ப்ராப்பர்ட்டி விற்கலைங்கிறவங்களுக்கெல்லாம் அது விற்குமான எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. நம்முடைய ப்ராப்பர்ட்டி யார் வாங்குகிறோ அவங்கள தான் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகிய நல்ல வாய்ப்பு இருந்தால் இந்த மாதம் கொடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் பொறுத்திருந்து எல்லாமே பண்ணுங்க. இந்த மாதம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்களால் நமக்கு பெரிய லாபம் இல்லை. ஆகையினால எல்லா விஷயத்திலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. அதனால தான் உங்களுடைய முயற்சியை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். ஸோ கிரக நிலைகள் ஒரு பக்கம் சாதகம், ஒரு பக்கம் சுமார். உங்களுடைய நான்காம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் புதன் இருக்கார், பதினாலாம் தேதி வரைக்கும் சூரியன் இருக்கார். அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்துடுறார். நான்காம் இடம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அது வாங்குவதற்கான சோர்சஸ் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஏதாவது லோன் போட்டு கடன் போட்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், ஆர் ரெடி பில்ட்டு ஹவுஸ், அதாவது கட்டின வீடு வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் இருக்குது, லாபம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. குறிப்பாக சுக்கிர பகவான் பதினாலாம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மாறினதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, குறிப்பாக மோட்டார் தொழிலில் இருக்கிறீங்க, அதுலேயும் செவ்வாய் இருக்கிறனால சிவில் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடந்துகிட்ருக்கும். இந்த தொழிலை பார்ப்போமா விட்டுருவோமா நினைக்கும் போது பிஸ்னஸ் ஸ்டார்ட் நல்லா லெவலுக்கு போகும். இப்படி தான் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த மாதம் அம்மாவால் ரொம்ப நாளாக ஏதாவது காரியம் ஆகணும்னா அம்மாவால் நமக்கு நற்பலன்கள் உண்டு. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் இந்த மாதம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ஐந்தாம் இடம் என்டர்டெயின்மெண்ட், எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட், அது பெரிய மகிழ்ச்சியாக இருக்காது. அதனால் நமக்கு வருத்தங்கள் தான் மிஞ்சும், செலவினங்களும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் ரொம்ப நாளாக குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைகளால் செலவினங்கள், குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மாதம் நமக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ வேண்டாம். லாட்ரி டிக்கெட்டும் பெருசாக உங்களுக்கு கை கொடுக்காது. ஸோ நீங்கள் இந்த மாதம் எனி ஸ்பெக்குலேஷன், அதில் யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் கவனம். குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி, கோல்டு பாண்டு, கிரிப்டோ கரன்சி இதிலெல்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், எல்லாமே நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், எல்லாம் இருந்தால் கூட இல்லாதது போல் ஒரு வாழ்க்கை. இது இந்த மாதம் இருக்குது பொறுமை. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் இருக்கார். அவரும் ராகுவோடு இருக்கார். வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. எந்த வேலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு திருப்தி என்பது இருக்காது. அதனால் அந்த விஷயத்தில் கவனம். பெரிய லெவலில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கலன்னா ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஜாப் இருக்கா ஓகே, வேலை இருந்தால் சந்தோஷம். இப்படி தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சுமாரான பலன்கள், பாப்புலாரிட்டி, வருமானங்கள் இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்குது. உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் பொறுமை, நிதானம். பெருசாக ஒன்றும் இன்க்ரிமெண்ட்டோ எதுவும் இல்லைன்னா கூட கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். தேவை இருந்தால் மட்டும் இந்த மாதம் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. குறிப்பாக வேலையாட்கள் விஷயத்தில் ரொம்ப கவனம். எல்லாத்தையும் அனுசரித்து போக வேண்டிய மாதமாக இது இருந்துகிட்டு இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கவனம். எதிரிகள் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. வழக்குகளில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குது. அதுலேயும் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அப்பாவால் நமக்கு பெரிய நன்மைகள், மகிழ்ச்சி, அவரால் நமக்கு சந்தோஷம், இது அத்தனையும் நமக்கு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ பிஆருக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். ரொம்ப பெரிய லெவலில் இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ பிரதானமாக அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுலேயும் தட்சிணாமூர்த்தியை இன்னும் சிறப்பாக வழிபாடு பண்ணுங்கள். சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடையும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். உங்களுடைய ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஸோ இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க.
அதற்கு நீங்கள் துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.